வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது திருப்பு முனைகள். எழுதியவர் என். சொக்கன். குரல் வடிவில் அனு. கசப்பு சாக்லேட். வெற்றிக்கும் தோல்விக்கும் நடுவே ஒரு சின்ன நூலிழை வித்தியாசம்தான். அந்த நூலிழைதான் இப்பொழுது இந்த இளைஞரை கைவிட்டிருந்தது. வெற்றியை எட்டிப்பிடிக்க முடியாமல் தவறி கீழே விழுந்து விட்டார். தோற்றுப்போனவர்களை பார்த்து மற்றவர்கள் பரிதாபப்படுவார்கள். ஆனால் மாலைகள் பாராட்டுகளெல்லாம் ஜெயித்தவர்களுக்குத்தான். நூலிழை வித்தியாசத்தில்தானே இவர் தோற்றுப்போனார் என்று லேசாக முதுகு தட்டி ஊக்கப்படுத்துகிறவர்கள் கூட யாரும் இல்லை. டேராடூன் மலைமுகட்டில் நின்று கொண்டு கீழே தெரியும் ஏரியை பார்த்தார் அப்துல் கலாம். தோல்வி அவரை துன்புறுத்திக் கொண்டிருந்தது. அதுவும் சாதாரண தோல்வியா? இந்த இன்டர்வியூவில் மொத்தம் எட்டு பேர்தான் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று தெளிவாகச் சொல்லிவிட்டுதான் நேர்முகத் தேர்வை தொடங்கினார்கள். அந்த எட்டு இடங்களுக்கு மொத்தம் இருபத்தைந்து பேர் மோதினார்கள். எங்கோ இந்தியாவின் தென்கோடி முனை கிராமத்திலிருந்து வடக்கே டேராடூன் வரை இதற்காகவே பயணம் செய்து வந்திருந்தார் கலாம். எப்படியும் தனக்கு இந்த வேலை கிடைத்துவிடும் என்று ஓர் அசைக்க முடியாத நம்பிக்கை. அதற்கேற்ப நேர்முகத் தேர்வும் கடினமாக இல்லை. அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் டான் டான் என்று பதில் சொல்லிவிட்டார். இனிமேல் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கையில் வாங்க வேண்டியதுதான். மேகங்கள் இல்லாத நீல வானத்தை மகிழ்ச்சியோடு பார்த்துக் கொண்டிருந்தார் அப்துல் கலாம். இன்னும் கொஞ்ச நாளில் நானும் விமானமேறி அங்கே வருவேன். ஆனால் அவருடைய கனவு நெடுநேரம் நீடிக்கவில்லை. இன்டர்வியூவிற்கு வந்திருந்த இருபத்தி ஐந்து பேரில் அவருக்கு ஒன்பதாவது இடம்தான் கிடைத்தது. அவர்களுக்கு வேண்டியது எட்டு பேர்தானே. நீ தேவையில்லை என்று கலாமை நிராகரித்து விட்டார்கள். தன்னுடைய இழப்பை நினைக்க நினைக்க அவருக்கு வேதனையாக இருந்தது. இந்திய விமானப்படையில் பணிபுரியும் அபூர்வமான வாய்ப்பு விரல்களுக்கு நடுவே தண்ணீர் போல் வழிந்தோடிவிட்டது. சிறுவயதிலிருந்தே அவருக்கு பறக்கும் ஆசை அதிகம். விமானியாக உலகம் சுற்றலாம், தேச சேவைக்கு தன்னுடைய பங்களிப்பை செய்யலாம் என்றுதான் இவ்வளவு தூரம் முயற்சி செய்திருந்தார். அத்தனையும் தோல்வி, படுதோல்வி. இன்டர்வியூவில் வெற்றியடைந்த எட்டு பேரும் விமானம் ஓட்டுவார்கள். ஆனால் நான் இனிமேல் என் வாழ்க்கை என்னவாகப் போகிறது? அப்துல் கலாமின் மனம் முழுக்க கேள்விகள் நிரம்பியிருந்தன. சுற்றிலும் பரந்து விரிந்திருக்கிற இயற்கை அழகை கூட அவரால் ரசிக்க முடியவில்லை. சரி, தோற்று போய்விட்டோம். அதற்காக இங்கேயே நின்று கொண்டிருந்தால் எல்லாம் சரியாகிவிடுமா? ஒரு மனம் மாற்றத்திற்காக பக்கத்திலிருந்த ரிஷிகேஷத்திற்கு கிளம்பினார் கலாம். அங்கே கங்கை ஆற்றின் புனிதத்தில் குளித்து கரையேறிய போது கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. ஆனால் கேள்விகள் அவரை தொடர்ந்து துரத்திக் கொண்டிருந்தன. அற்புதமான ஒரு வாய்ப்பை இப்படி அநியாயமாக கோட்டை விட்டிருக்கிறேனே, அடுத்து என்ன? இன்னொரு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா? எப்போது? எங்கே?
கேள்விகள் கவலைகளின் கனத்தை தாங்க முடியாமல் தொடர்ந்து நடந்தார் அப்துல் கலாம். எதிரே ஒரு கட்டடம் தென்பட்டது. அருகே நடந்து கொண்டிருந்தவரிடம் விசாரித்தார். இது என்ன இடம்? சுவாமி சிவானந்த ஆசிரமம். இனம் புரியாத ஒரு எதிர்பார்ப்புடன் அந்த ஆசிரமத்தினுள் நுழைந்தார் கலாம். அந்த வினாடியில் தன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்பது போல் அவருக்கு உடல் சிலிர்த்தது. சுவாமி சிவானந்தர் சுத்தமான வெள்ளையாடையில் அமர்ந்திருந்தார். அவரைச் சுற்றிலும் ஓர் அழகான அமைதி குடிகொண்டிருந்தது. மௌனமாக அவர் எதிரே போய் நின்றார் அப்துல் கலாம். வா இளைஞனே, ஏன் உன் முகம் வாடியிருக்கிறது? என்ன பிரச்சனை? அதற்காகவே காத்திருந்தது போல் அவரிடம் தன்னுடைய மனக்குறையை எல்லாம் கொட்டினார் அப்துல் கலாம். சுவாமி, இந்திய விமானப்படையில் சேர வேண்டும் என்று நம்பிக்கையோடு காத்திருந்தேன். இப்போது அந்த வாய்ப்பு பறிபோய்விட்டது. அடுத்து என்ன செய்யப் போகிறேன் என்று எனக்கே தெரியவில்லை. சுவாமி சிவானந்தர் அமைதி குலையாமல் புன்னகைத்தார். கலாம், வாழ்க்கை உன்னை எந்த பாதையில் கொண்டு செல்கிறதோ அதோடு சண்டை போடாதே, மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள். புரியவில்லை சுவாமி. நீ விமானியாக வேண்டும் என்று விதிக்கப்படவில்லை. இந்த தோல்வி உன்னுடைய குற்றமில்லை, ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்ட விதி. அப்படியானால் நான் என்னவாகப் போகிறேன்? அது நமக்குத் தெரியாது. ஆனால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விட்டது என்றார் சுவாமி சிவானந்தர். இந்த தோல்வியை மறந்துவிடு. உன்னுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்று தேடு. கடவுளின் எண்ணப்படி எல்லாம் நல்லபடியாக நடக்கும். மீண்டும் பழைய நம்பிக்கையோடு அங்கிருந்து கிளம்பினார் அப்துல் கலாம். தன்னால் விமானியாக முடியவில்லையே என்கிற வருத்தம், ஏமாற்றம் அவருக்கு இன்னும் மிச்சமிருந்தது. ஆனால் அதே சமயம் தன்னாலும் ஜெயித்துவிட முடியும் என்கிற உறுதியான எண்ணம் தோன்றியிருந்தது. உடனடியாக டெல்லி கிளம்பினார் அவர். அங்கே மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் ஓர் ஆராய்ச்சி பிரிவில் அவருக்கு வேலை கிடைத்தது. அந்த திருப்புமுனைதான் இன்றைக்கு நாம் நன்றாக அறிந்த பாரத ரத்னா டாக்டர் A P J Abdul கலாமை உருவாக்கியது. ஒருவேளை டேராடூனில் அவருக்கு விமானப்படை வேலை கிடைத்திருந்தால் அப்துல் கலாம் சின்ன வயதிலிருந்து ஆசைப்பட்டது போல் அவர் வானத்தை அளந்திருப்பார். விமானத்தில் உலகம் சுற்றி வந்து மகிழ்ந்திருப்பார். ஆனால் அதன் பிறகு எல்லா அரசு அதிகாரிகளையும் போல் நாற்பது வருடம் சம்பளம் வாங்கி ஓய்வு பெற்று பென்ஷனுக்காக காத்திருக்க பிறந்தவரா அப்துல் கலாம்? அந்த ஒரு தோல்வி அப்துல் கலாமின் வாழ்க்கையை வேறொரு புதிய பாதைக்கு திருப்பிவிட்டது. இந்திய ராணுவம், விண்வெளி ஆராய்ச்சி என்று பல துறைகளில் அற்புதமான பங்களிப்பைச் செய்து குடியரசுத் தலைவராக உயர்ந்து எல்லோரின் இதயம் கவர்ந்த அவர் இன்னும் பல தலைமுறைகளுக்கு குழந்தைகள், இளைஞர்களின் லட்சிய பிம்பமாக திகழப்போகிறார். சில சமயம் தோல்விகள் கூட கசப்புச் சாயம் பூசிய சாக்லேட்டுகள்தான். அந்த கசப்பு சுவை நீங்கும் வரை பொறுமையாக காத்திருந்தால் வெற்றி எனும் இனிப்பு நமக்கு கிடைக்கும், அப்துல் கலாமை போல.